Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 136வது அதிகாரம் 24வது வசனம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சத்துருக்கள், பிசாசுங்கிற சத்துருவோட அவன் மூலியமா மனுஷங்கள் சில சத்துருக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரோட கையிலிருந்தும் நம்மளை விடுதலை பண்ணி நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி வந்தவரை துதியுங்கள், தேவனுடைய கிருபை என்றும் உள்ளதுன்னு சங்கீதக்காரர் சொல்றாரு. எப்படி உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல சத்ருவானவன் எந்தெந்த விதத்துல வந்தாலும் நீங்க கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்களேன். அந்த சத்ருவோட இதுக்கு அப்படியே இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாரா? இல்ல, அவன் போட்ட பிளான்ஸ், அவங்க வச்ச வலை என்னவா வேணா இருக்கலாம். ஆனாலும் இந்த வேதம் சொல்லுது, நம்மளோட சத்துருக்களின் கைகளிலிருந்து நம்மளை விடுதலை பண்ணாராம். கர்த்தர் மாத்திரம்தான் நம்மளை விடுதலை பண்ணியிருக்கிறாரு. அவர் மாத்திரம் நம்ம கூட இல்லைன்னா நம்ம மாண்டு மடிந்திருப்போம் இல்லையா? அந்த சூழ்நிலையில கர்த்தர் நம்மளை விடுதலை பண்ணின தேவன் என்ன பண்ணணும்? நம்ம துதிக்கணும். அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. ஆமீன். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவ ஜனங்களோட வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், எந்தெந்த விதத்துல சத்ருவை உள்ள வருகிறான், உட்புகிறான், குடியோடி போகிறான் என்று தெரியல தகப்பனே. ஆனாலும் சத்ருவோட இஷ்டத்துக்கு ஒப்பு கொடாதபடிக்கு சத்ருவின் கையிலிருந்து எங்களை, எங்கள் குடும்பங்களை, ஆண்டவரே தேவ ஜனங்களை, அவர்கள் குடும்பங்களை, சபையை, சபை ஊழியங்களை, ஆண்டவரே எங்கள் ஆத்துமாக்களை ஆண்டவரே நீர் விடுதலையாக்கி பாதுகாத்ததுக்காக, மீட்டுக் கொண்டதுக்காக உமக்கு நன்றி ராஜா. உம கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.